வழங்குவோர்
Safa Fashions, Om Sakthi Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
முதல் முறையாக W மூலிகை கொசு விரட்டி, முற்றிலும் 100% மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை கொசு விரட்டி. சீவலப்பேரி ஸ்ரீ துர்காம்பிகா திருக்கோவிலில் திரு ஆடிப்பூர லட்சார்ச்சனை மகோத்சவம் ஆடி மாதம் 19ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. லட்சார்ச்சனையை முன்னிட்டு கணபதி ஹோமம், வடுகு பூஜை, கஜ பூஜை, கோபூஜை, கன்னியா பூஜை, சுகாசினி பூஜை, பூர்ணாகதி, சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனை நடைபெறுகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுமாறு ஸ்ரீ துர்காம்பிகா தேவஸ்தானம் ட்ரஸ்ட் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.